வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
போட்டி வந்து பத்து மணிக்கே முடிக்க வேண்டியது. இப்போ வந்து ஒரே அஞ்சு நிமிஷம் தான் மூணு அணிக்கு இல்லைன்னா டாஸ் போட்டுருவோம். டாஸ் போடுவோம், பரிசு கொடுத்துருவாங்க. சரியா? குழுக்கள் மட்டும் போட மாட்டோம். ஒரே அஞ்சு நிமிஷம் எந்த டீம் பேசுறாங்க சார். திறமை இருக்க வாங்கிட்டு போங்க. எல்லாருக்குமே பிரைஸ் இருக்கு. இதுல இருந்து பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மேட்சுக்கு ஒரு மூணு நிமிஷம் மட்டும்தான் சார். நீங்க ரெண்டு பேரும் சார் ஏன் டாஸ் போட்டுருவாங்க. தம்பி தம்பி வேலையா வேலையா வேலை வேலை தம்பி டாஸ் போடுறியா? தம்பி நீ சாப்பிடுறது தம்பி விளையாடு, தம்பி விளையாடியா,
நீ எந்தூரியா? அவன் எந்தூரியா?
தம்பி விளையாடு
ஏன் செல்லம்?
விளையாடு. இதை பத்தி பேசுறீங்க.
நீ எந்தூரியா செல்லம்?
விளையாடு தம்பி, நீ விளையாடு. ஒரே அஞ்சு அவ்வளவுதான் சார்.
நான் உன்னை விட்டு போடலாம் செல்லம்.
நேற்று நைட்டுக்கு போய் கேட்கிறேன். மூணு நாளா போயிருங்க சார்.
ஹலோ,
எவ்வளவு ரிஸ்க் இருக்கு தெரியுமா? ஒரே அஞ்சு நிமிஷம் விளையாண்டு போயிட்டு.
என் செல்லம்
ஆடுங்கப்பா. முதல்ல கபடி பிளேயர்ஸ் நல்லா கேட்டுக்கங்க.
ஆடுங்கப்பா செல்லம்.
நீங்க வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டே இருந்தா மேட்ச் எப்ப முடிக்கிறது?
என் மேட்ச் எப்போப்பா முடிக்கிறது செல்லம்?
டிசிப்ளினே அவுட் ஆகி குதிக்கிறீங்க.
விளையாடுங்கப்பா செல்லம். செல்லம் நான் தூங்க மாட்டேன்னா செல்லம். நான் போய் தூங்கணும்டா செல்லம். என் செல்லம் நீ எப்படா செல்லம் அந்த செல்லம்?
என் வரலையா அதில் போட்டு அப்கமிங் வரலையா?
இதான் என் செல்லம் விளையாடுங்களா செல்லம்?
இரண்டாவது கால்கட்ட போட்டியில் ஆடுவதற்கு தமராக்கி வர்சஸ் பிளார் தங்கள் அணியினை தயார்படுத்துகின்றன. தமராக்கி வர்சஸ் பிளார், தமராக்கி வர்சஸ் பிளார். மூன்றாவது கால்கட்ட போட்டி அரிகுறிஞ்சி வர்சஸ் கொரட்டி. எல்லா அணியினருக்குமே ஒரே அஞ்சு தானே. நாங்க இப்ப அரை மணி நேரத்துக்குள்ள மேட்ச் முடிச்சாகணும்.
சரி, தமிழாக்கி வர்சஸ் பிளார் கொஞ்சம் தயார் அணியில இருக்குன்னு கிரவுண்டுக்கு வந்துருங்க. தமராக்கி வெர்சஸ் பிளார் சீக்கிரம் கிரவுண்ட் போங்க வந்துருங்க.
ஆ சரி, அதான் நான் முன்னாடியே போட்டு.
சார் அடுத்த டீம் அடுத்த டீம் வந்துடலாம் சார், வாங்க சார்.
Third raid, third raid.
அடுத்த டீம் உள்ள வந்துருங்க சார், வாங்க சார். சார் உங்க வெளில போறீங்க, உள்ள வரணும் சார். சார் சார் அடுத்த டீம் உள்ள வாங்க சார். சார் டீம் உள்ள வாங்க சார். தமராக்கி உள்ள வந்துருங்க சார். இந்த போட்டி முடிய போது ரெடியாக உள்ள வந்துடலாம் வாங்க. டிலே பண்ண உள்ள வந்துருங்க சார்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் ஒன்று ஒன்று.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாடா இருந்துச்சு. சரி.
தெம்மாப்பட்டு அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள், திருவாரூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். தெம்மாப்பட்டு அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், திருவாரூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் தெம்மாப்பட்டு.
துவாரு விசஸ் தமராக்கி.
தெம்மாப்பட்டு மூன்று, திருவாரூர் ஒரு வெற்றி புள்ளிகள். தம்பி லைன் நம்பர் கோடை போட்டு விடுப்பா.
இல்லாரா தெரியலையே.
ரெண்டு பக்கமே லைன் நம்பர் கோடை போட்டு விடுங்க.
தமராக்கி தமராக்கிடா, தம்பாராக்கி இல்லை, தமா தமராக்கிடா, தமராக்கி. ஆ
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடங்கள். இரண்டு கேப்டன் கவனத்துக்கு last three minutes of play. Themmapattu மூன்று, திருவாரூர் ஒன்று. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் தமராக்கி வெர்சஸ் பிளார். தயார் நிலையில் இருந்துங்கண்ணே. தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு அணியினர் தெம்மாப்பட்டு அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், திருவாரூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் தமராக்கி வெர்சஸ் பிளார். தயார் நிலையில இருந்துக்கோங்கண்ணே. Do or die third raid. Themmapattu அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இந்த இதுக்குள்ள ஒரு இது இருக்குடா, அடுத்துடா. இந்த வரைக்கும் ஒன்று இருக்கு. அதில் ஒன்று இருக்காண்டா. அது இது விளையாட மாட்டேங்குது, விளையாட மாட்டேங்கிறா.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். Third raid, do or die third raid.
Bonus கொடுத்துறா.
Themmapattu நான்கு வெற்றி புள்ளிகள், திருவாரூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இல்லடா, கையை மட்டும் கை வெளில போயிடுச்சுடா. கை எங்களுக்கு போட்டு நல்லா இருந்திருக்கும்டா.
தெம்மாப்பட்டு ஐந்து, திருவாரூர் இரண்டு. தெம்மாப்பட்டு ஐந்து, திருவாரூர் இரண்டு.
ஏய் மேட்ச் முடிஞ்சோடனே எஸ்கே, ஏய் மேட்ச் முடிஞ்சோடனே தொடச்சிரு ஸ்க்ரீன் இதை இல்லைன்னு முன்னாடி.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
பண்ணாங்க போட
திருவாரூர் மூணு, தெம்மாப்பட்டு ஏழு.
மேட்ச் முடிஞ்சுடா.
தற்போது நடைபெற்ற போட்டியில் தெம்மாப்பட்டு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அதனை எதிர்த்து விளையாடிய திருவாரூர் அணியினர் சுசி மதுரை வாங்க கிரவுண்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன்.